القرآن العظيم وفي الفرقان المجيد: ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபை ரமலானினுடைய மூன்று தராவிஹிகளை நிறைவேற்றிவிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏனைய நாட்களும் நிரப்பமாக நோன்பு நோற்று இரவு தொழுகைகளிலே தொழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ஆமீன். இன்றைக்கு ரமலான் பிறை மூன்று இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலுமே நினைவுபடக்கூடிய நினைவுபடுத்தப்படக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய நினைவு நாள். ரமலான் பிறை மூன்று அன்றுதான் இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் பிரிந்தார்கள். எனவே அவர்கள் குறித்த சில செய்திகளை தினமும் தாய்மார்கள் வருவதனால் அதை ஒட்டி சில செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி மார்க்க அறிஞர்கள் கிதாபுகளிலே எழுதுகிற போது, அந்த அவர்கள் என்றாலே அதை எழுதுகிற போது எப்படி எழுதுவார்கள் என்றால், பில்அத்தும் மின் ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பகுதி என்றுதான் அவர்களை குறிப்பிடுவார்கள். பொதுவாகவே ஒரு பிள்ளை தாய் தந்தையுடைய ஏதாவது ஒரு பண்பு அந்த பிள்ளைகளிடத்திலே வெளியாகும், ஏதாவது ஒரு தன்மை அவர்களிடத்திலே தெரியும். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். காரணம் என்ன, அவர்களுடைய அந்த ஜீனிலிருந்து அது எப்படியாவது வந்துரும். அப்படி ஒரு தன்மை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரியே அப்படியே நடக்கக்கூடிய ஒரு தன்மை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு இருந்துச்சு. அவங்களுடைய அந்த நடை அப்படியே நபியை போன்றே இருக்குமா. ரெண்டு பேர்ல யாரு நடந்தாங்கன்னா அது யாருன்னு தெரியாத அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடக்கிற அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தன்மை அவர்களிடத்திலே அப்படியே இருந்தது என்று கிதாபுகளில் எழுதுகிறார்கள். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நிறைய பெண் மக்கள் இருந்தாலும் இந்த மகள் ஒரு பிரியமான ஒரு மகள். காரணம் என்னன்னா, கடைசி வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்தவங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்து வரைக்கும் கூட இருந்த மகள் அவங்க.
இவர்கள் குறித்து ஹதீஸ்கள் எழுதுறாங்க, இந்த உலகத்துல பெரிய ஆசை எதுவும் இல்லாமல் வாழ்ந்த ஒரு பெண்மணி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. உலக ஆசையை தள்ளி வைத்து வாழ்ந்தவர்கள், பெருசா எதுக்குமே ஆசைப்படவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு குன்னியத்து, ஒரு புனை பெயராக ஒரு பெயர் ஒன்று வரலாற்றுல இருக்கு, சிறப்பு பெயர் பத்தூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தூல் அப்படிங்கிற அந்த பெயர் வரலாற்றிலேயே இஸ்லாமிய வரலாற்றுல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் சொல்லப்பட்டுச்சு. ரெண்டு இஸ்லாமிய பெண்மணிகள், ஒன்னு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம். பத்தோல் அப்படின்னு என்-, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அல் முன்கதிஅத்து அன் குல்லி ஷைஇன், ஒரு த-, எல்லா பொருளை விடவும் எல்லா விஷயத்தை விடவும் தனியாக தெரியக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பத்தூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தனித்துவம் மிக்க எல்லா பெண்களை விட போன்ற அல்ல, அவர்கள் தனியாக தெரியக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அவர்கள் அழகிலும் சரி, குணத்திலும் சரி, பண்பிலும் சரி, தனியாக தனித்துவம் மிக்க ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ்ந்தவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஹயாவோடு வெட்க உணர்வோடு இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்வின் கடைசி வரைக்கும் அந்த வெட்க உணர்வை பேர்ந்தாங்க. ஹயா அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு. அவ்வளவு வெட்க உணர்வோடு ஹயாவோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க. எந்த அளவுக்கு வாழ்ந்தாங்க அப்படின்னா வரலாற்றில் எழுதுறாங்க, அவர்களுடைய மௌத்து நேரத்துல தான் அந்த அம்மாவினுடைய தலைமுடியை அந்த இரண்டு ஹசன் ஹுசைன் பிள்ளைகளும் பார்த்தார்கள் அப்படிங்கிற அளவுக்கு வரலாற்றில் எழுதுறாங்க. யோசிச்சு பார்க்கணும், எவ்வளவு பேணுதலாக ஹயாவோடு வெட்க உணர்வோடு இருந்திருந்தா அப்படி ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அவர்களுடைய வரலாற்றை குறித்து குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் பேசுவான். சூரத்து தஹர் அப்படின்னு ஒரு சூரா இருபத்தி ஒன்பதாவது ஜுஸ்ல வருது. சொர்க்கத்தை பத்தி அந்த சூறால பெரும்பான்மையாக சொர்க்கத்தை ஒட்டுமொத்தமா எல்லாத்தையுமே அந்த சூறால அல்லாஹ் பேசிடுவான். அந்த சூறால அல்லாஹ் சொல்றான், ஃபாத்திமா அம்மாவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேருடைய வரலாற்றை சொல்லும் போது சொல்லுவான், வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமன் வ அசீரா. நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். அவங்க பசியோட இருப்பாங்க. அப்ப யாசகம் கேட்டு வந்த மூன்று பேருக்கும் மூன்று நாளைக்கு அவங்க உதவி செஞ்சிருப்பாங்க, உணவு கொடுத்திருப்பாங்க. ஒரு நாள் ஒரு யத்தீம் மிஸ்கீன் வந்திருப்பார், இன்னொரு நாள் ஒரு யத்தீமான ஒரு அனாதை வந்திருப்பாங்க, மூணாவது ஒரு கைதி வந்திருப்பார்.
இப்படி மூன்று நாள் மூன்று நபருக்கும் தனக்கென்று வைத்திருந்த உணவை அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அந்த ஏழை மக்களுக்கு கொடுத்துருவாங்க. பசியோடு இருக்கும்போது அதை செஞ்சிருப்பாங்க. இப்ப அந்த பண்பை அல்லாஹ் புகழ்ந்து பேசக்கூடிய வண்ணம் குர்ஆன்ல அதை அதை பேசிட்டு அப்படிப்பட்ட நன்மையை காரியத்தை செய்தவர்களுக்கு என்ன சிறப்பு, என்ன கூலி என்று அல்லாஹ் சொல்லும் போது அந்த நேரத்துல தான் சொர்க்கத்தை பற்றி பேசுவான். இவர்களுக்கு எப்படியெல்லாம் சொர்க்கம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பேசும்போது அந்த சூறாவை நேரமை ஒதுக்கி அந்த சூறாவினுடைய அர்த்தத்தை கொஞ்சம் எடுத்து படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சொர்க்கத்தினுடைய எல்லாமே அதுல இருக்கும். சொர்க்கத்துல என்ன தங்க குவளை, வெள்ளி கிண்ணம், சொர்க்கத்துல எப்படி எப்படிலாம் இருக்கும், ஆறு, பாலாறு, தேனாறு, இது எல்லாமே அந்த சூறால ஒட்டுமொத்த எல்லாமே வந்துரும். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் அந்த சூறால வராது. அந்த ஒண்ணு என்ன அப்படின்னா ஹூருல் ஈனை பத்தி அந்த இடத்துல அந்த சூறால வராது. மார்க்க அறிஞர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் அதற்கு விளக்கம் எழுதுவாங்க. ஹூருல் ஈன் சொர்க்கத்தினுடைய பிரதானமே ஆண்களுக்கு ஹூருல் ஈன், எப்படி மனைவியோ அங்கு அவர்களுக்கு அழகான பெண்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் சொர்க்கத்தினுடைய அடையாளமே. இப்ப அப்படி இருக்கும் போது அந்த ஒரு அடையாளத்தையே அல்லாஹ் அந்த சூறால சொல்லல. சூரத்துல் வாக்கியால சொர்க்கத்தை பத்தி பேசும்போது பேசுறான் ஹூருல் ஈனை பற்றி, சூரத்து சாஃபாத்தில் அல்லாஹ் பேசுறான். ஆனால் இந்த சூறால அலி ரலியல்லாஹு அன்ஹு ஃபாத்திமா அம்மாவை பத்தி பேசும்போது மட்டும் பேசலங்கிறதுக்கு மார்க் அறிஞர்கள் எழுதுவாங்க, எந்த பெண்ணும் தன் கணவனுக்கு இன்னொரு பெண் இருப்பாள் அப்படிங்கிறத எந்த பெண்ணும் ஏத்துக்க மாட்டான். எனவே ஹூருல் ஈன் அப்படிங்கிறது தன்னுடைய கணவனுக்கு ஹூருல் ஈன்கள் சொர்க்கத்திற்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை கூட சொல்லி ஃபாத்திமாவினுடைய மனதை காயப்படுத்தி விடக்கூடாது என்பதில் அல்லாஹ் கவனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த உலகத்தில் நெருக்கமான பிரியத்தை பெற்றார்களோ அந்த பிரியத்தை அல்லாஹுவிடத்திலும் அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்பதற்கான அடையாளம் தான் அந்த சூறாவினுடைய விளக்கமாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு எழுதி தருவாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிக உயர்ந்த வாழ்க்கை இந்த உலகத்துல வா-, அவங்களுடைய வரலாறுகள் நிறைய நம்ம எப்போதும் கேள்விப்பட்ட வரலாறுகள் தான். கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத்தினுடைய நேரத்துல ஃபாத்திமா அம்மாவை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. எப்பவுமே ஃபாத்திமா அம்மா ரசூலுல்லாஹ்வினுடைய வீட்டுக்கு வந்தாங்கன்னா மகளை எந்திரிச்சு வரவேற்கக்கூடிய பண்பு தந்தைக்கு இருந்துச்சு. அன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால எந்திரிச்சு வரவேற்க முடியாத அளவுக்கு அவர்கள் பலகீனத்தோடு இருந்தாங்க. சக்கராத்தினுடைய படுக்கையில இருக்கிறாங்க. இப்ப ஃபாத்திமா அம்மாவை கூப்பிட்டு ரகசியமா காதுல ஒரு செய்தி சொல்றாங்க. அதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப இன்னொரு ரகசியத்தை காதுல சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொஞ்சம் சிரிக்கிறாங்க, புன்முறுவல் பூக்குறாங்க, அவங்களுடைய சிரிப்பு தெரிஞ்சிச்சு. ரெண்டுமே நடந்து முடிஞ்ச பின்னால இத உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்பவுமே ஏதாவது நடந்தா ரொம்ப ஆர்வத்தோட கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க. இப்ப உடனே கேட்டாங்களா, என்ன ஏன் இப்படி சிரிச்சீங்க, ஏன் அழுதீங்க, ரெண்டுத்துக்கும் காரணம் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இது ரகசியம், இது சொல்லுவதற்கான நேரம் இது அல்ல, அதற்கென்று நேரம் வரும்போது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அப்ப சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்திற்கு பின்னால் அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் போது சொல்லுவாங்க, முதல் காரணம், எப்பவுமே ஒவ்வொரு வருடமும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்துல வந்து குர்ஆன் முழுக்க ஓதி காட்ட சொல்லுவாங்க. ஒரு ரமலான்ல ஒரு குர்ஆனை முழுமையாக நான் அப்படியே ஓதி காட்டுவேன். ஆனால் இந்த ரமலானிலே என்னிடத்திலே இரண்டு தடவை ஓதி காட்ட சொன்னாங்க. அதற்கான காரணம் என்னன்னு நான் விளங்கிக்கிட்டேன். அடுத்த ஆண்டு நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக அதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்ன போது அதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதாங்க. சரி, ஏன் சிரிச்சிங்க, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் போது சொன்னாங்க, ஃபாத்திமா என்னை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபாத்திமா இன்னைக்கு நிச்சயமாக நீங்க மின் அஹ்லி, என் குடும்பத்திலே என்னை முதலில் வந்து சந்திக்கக்கூடியவர்கள் நீங்க தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. என் தந்தையை எல்லாரை விடவும் நான் முதல்ல சீக்கிரமா போய் சந்திச்சிருவேன் அப்படிங்கிறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு தான் நான் சிரிச்சேன் அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்த ஒட்டுமொத்த வாழ்க்கை ஏதோ அ-, அறுபது எழுபது வருஷம் வாழல. அவங்க வரலாறை எடுத்து படிச்சு பாருங்க, இருபத்தி எட்டு வருஷம் தான் இந்த உலகத்திலேயே வாழ்ந்திருக்கிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு இருபத்தி எட்டு வயது மட்டும் வாழ்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்தில் எவ்வளவு ஒரு, ஒரு உயர்ந்த வாழ்க்கையை அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துல இன்னொரு செய்தியை சேர்த்து சொன்னாங்க, வ இன்னகி சய்யிதா அஹலில் ஜன்னா நிசாஇ அஹலில் ஜன்னா, சுவன பெண்களினுடைய தலைவியும் நீதாமா அப்படிங்கிற செய்தியும் அவங்களுடைய மௌத்து நேரத்துல சொல்லிட்டு போனாங்க. இப்ப இந்த உலகத்திலும் மறுமை சொர்க்கத்தினுடைய பெண்களினுடைய தலைவியாக ஆகிற அளவிற்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அவங்களுடைய எவ்வளவு தூரம் எளிமையோடு வாழ்ந்தாங்க அப்படின்னா, ஒரு பெருநா தொழுகைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம், ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளும் சொன்னாங்களாம், இல்ல வாப்பா, என் தாய் எங்களுக்கு புத்தாடை வாங்கி தரல, வீதியில போய் விளையாடினால் மற்ற பிள்ளைகள் எல்லாம் எங்களை ஏளனமாக பேசுறாங்க, எங்களை கிண்டல் பண்றாங்க அப்படின்னு அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளும் ஒரு பெருநாள் கூட புத்தாடை அணிவதற்கு ஆடை இல்லாமல், அதற்கான பொருளாதார வசதி இல்லாமல் அவங்க இருந்தாங்க அப்படின்னா என்ன வாழ்க்கையை அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அப்ப அந்த பிள்ளைகளை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து அவங்களும் அழுதுகிட்டே பாத்திமா அம்மா கிட்ட போய் சொல்றாங்க.
இப்படி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்கல்ல, நிச்சயமாக இந்த இரண்டு பிள்ளைகளும் சொர்க்கத்திற்கு போகாமல் இந்த உலகத்தில் வேற யாரும் சொர்க்கத்திற்கு போக முடியாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அந்த அளவுக்கு இந்த உலகத்துல எளிமையான, ரொம்ப எளிமையான வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்ந்தவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவின் அந்த வாழ்க்கையை பொருந்தி கொண்டு வாழ்ந்தாங்க. ரொம்ப ஆடம்பர வாழ்க்கையை இந்த உலகத்தில் விரும்பாமல் வாழ்ந்தாங்க. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவினுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிப்போம். என்ன வாழ்க்கையை வாழ்ந்தாங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் நம்முடைய வீடுகளில் நம்முடைய மனைவிமார்கள், தாய்மார்கள், பிள்ளைகளை அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வைப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த வீடியோல பாப்போம். பாய்.